Hi friends, welcome to Mom's Kitchen Banu. இன்றைக்கி கம கமன்னு டேஸ்ட்டாக வாசனையாக ஒரு தக்காளி சாதம் செய்யலாங்க. இது லஞ்ச் பாக்ஸுக்கும் செய்யலாம். குக்கரில் மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா கலரி விடலாம். இதோட ஒரு ஆறு தக்காளி பொடியாக கட் பண்ணதை போட்டுக்கலாம். இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா கலரி விடலாம். ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். இது எல்லாத்தையும் நல்லா கலரி விடணும். இப்போ நம்ம ஊற வச்சு கழுவி வச்சுருக்க அரிசியை போட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணியை ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி வீதம் ஊற்றிக்கலாம். இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினாவை போட்டு கலக்கி விட்டு மூணு விசில் வச்சுக்கலாம். இந்த நேரத்தில் உப்பு பத்தலைன்னா உப்பும் போட்டுக்கலாம். குக்கரில் மூடி போட்டு மூடி மூணு விசில் வச்சுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், டேஸ்ட்டான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for watching.